Hi, hello, வணக்கம். நான் உங்கள் PKR family. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்டா, எங்களோட வாகனத்துக்கு குஷன் ஒர்க் செய்கிறதுக்கு வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹீரோ குஷன் ஒர்க் வந்து இருக்குது, மல்லாவில இருக்குது. சரியா? மல்லாவி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில், போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில். இது என்ன கோயில் தம்பி?
இல்லையா?
பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் மாடி மா கட்டடம் இருக்குது. அதில் உங்களில் இருக்கிற கடை இதுதான் இந்த கடை. சரியா? இதுதான் இந்த கடை. இங்கே தான் நாங்கள் இப்போ மகேந்திராவுக்கு சீட் அடிக்க போகிறோம், கீழ் காப்பீட்டு அடிக்க போகிறோம். அதுக்கு வந்திருக்கிறோம். ஆள் இன்னும் வரையில. ஆனால் ஆளுக்கு முன்னுக்கு நான் வந்துட்டோம். வேலை செய்கிற பொடிகள் வந்துட்டாங்க. ஆள்ற வேலை எப்படின்றத பார்ப்போம். சரியா? அதை விட வாங்க, அவன் குஷன் ஒர்க் மட்டும் இல்லை, சரியா? குஷன் ஒர்க் மட்டும் இல்லை, கேர்டின், இந்த ஸ்கர்ட்டிங்கள் இருக்கு பாருங்க. ஒரு ஒரு ஆல்பமாக இருக்குது. அவர் வரட்டும், அந்த ஆல்பத்தை எல்லாம் எடுத்து நாங்கள் என்ன டிசைன் இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ அடிக்க போகிற சீட்டு தான் இதுதான். கீழே ஃபுல்லாக காப்பீட்டு அடிக்க போகிறோம். காப்பீட்டு அடிச்சு தானே வேலை இருக்குது பார்ப்போம். இதை அடிப்போம், இல்லாட்டி இதை அடிப்போம், வெள்ளை அடிப்போம். ஆனால் சிறப்பு தான் நல்லா இருக்கும்னு நியூஸாக சொல்கிறான். அதில் இதை அடிக்க போகிறோம். இங்கே எல்லா சாமானும் இருக்கான். குஷன் ஒர்க் உரிய அவ்வளோ சாமானும் இருக்குது. இவர் தான் மலாவில குஷன் ஒர்க் செய்கிறார். ஆனால் குஷன் ஒர்க் மட்டும் இல்லை, அங்கே இது ஸ்பீக்கர், சவுண்ட் ஸ்பீக்கர்களும் செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த கடையை நமக்கு அப்படியே பார்ப்போம். பா ஆ ரைட். இங்கே என்னென்னா sofa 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 set cushion work பண்ணி இருக்காங்க. மற்றது தையல் மிஷின் மெக்கானிக். மலாயில் தையல் மிஷினுக்கு பரவாயில்ல போனால் மெக்கானிக்கும் இந்த அண்ணா செஞ்சு கொடுக்குறார். ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் அடிச்சு கொடுக்குறாரு. ஆனால் எந்த கடையா? அந்த கடையா?
இல்லை, நேற்று அடிச்சு வச்சு எடுத்துட்டீங்க.
ஓ, நேற்று அடிச்சு இருந்தாங்க, எடுத்துட்டாங்க. சரி, ஆள் வரட்டும். அந்த அது என்ன மாதிரி இல்லை கேட்போம். எல்லாம் பாருங்க, தையல் மிஷின் தான் இருக்கு. இந்த தையல் மிஷின் எல்லாம் தேடி திரிஞ்சாங்க கொஞ்சம் காலமா. பழைய தையல் மிஷின், பழைய மாடல் தையல் மிஷின் இருக்கா இருக்கா இருக்கான்னு எல்லாம் இங்கே இருக்குது.
இன்னும் வரத்தானே வேணும்.
தம்பி கலட்டுறாரு.
கலெக்டர் ஃபுல்லாக கூழ இருந்து பாம்பு வந்தால் என்னடா செய்வ? பாம்பெல்லாம் வந்தா
அப்படி வச்சிருக்கல நாங்கள் வாகனத்தை.
அப்படியா? சரி பார்ப்போம், கீழே என்னென்ன கிடந்ததுன்னு பார்ப்போம். சரியா? கலட்டி முடிய மண் இருக்கா, என்னென்ன கிடந்ததுன்னு கலட்டிட்டு பார்ப்போம்.
இப்போ
நீங்கள் அப்படி வச்சிருக்கலன்னு சொல்கிறீங்க, பார்ப்போம் என்ன கிடக்குதுன்னு பார்ப்போம். ம் இப்போ எங்களோட மகேந்திராவுக்கு உள்ளே இருக்கிற மூடலை பாருங்கள், சீட்டுகளை பாருங்கள். இந்த இப்படி தான் இருக்குது. சரியா? கீழெல்லாம் பாருங்கள், கீழே இப்படி தான் இருக்குது. இப்படி தான் இதுதான் சீட்டு. இதுதான் மகேந்திராட வர ஒரிஜினல் சீட். இப்படி தான் இப்போ எங்களை மகேந்திரா நிற்கிது. சரி, அவர் வந்து ஃபுல்லாக ஒர்க்கெல்லாம் செஞ்சு தரண்டவர். கீழே எல்லாம் கூலிங் சீட்டெல்லாம் அடித்து நீட்டாக செஞ்சு தரண்டவர். சரி பார்ப்போம் இப்படி. இப்போ பாருங்க, முன்னுக்கு முடிய வேலையெல்லாம் முடிஞ்சோன்னா காட்டுறோம். இந்த இதுக்கெல்லாம் குசன் ஒர்க் அடித்து தரண்டவர். இதில் எல்லாம் குசன் வச்சு எல்லாம் செஞ்சு தரண்டவர். அவர் வரட்டும், நாங்கள் அவர் வரட்டுக்கு முன்னுக்கு சீட்டுகளாக கழட்டி எடுப்போம். நான் அவருக்கு பிறகு தான் கழட்ட வலிக்கிறேன்.
ம் அவருக்கு ஈஸியான சீட்டா,
நான் கழட்டி முடிச்சிட்டேன். நான் கழட்டி முடிச்சிட்டேன். என்ன என்ன எனக்கு என்னது?
அவருக்கு அங்கே சைட் ஈஸி.
ஆ ஈஸி. அதான் என்னடா அப்படி தான் சொல்லுவீங்கடா, இப்படி தான் சொல்லுவீங்க ஈஸின்னு. சரி அங்கே நான் கழட்டி காட்டியா?
இல்லை நான் ஒன்று வாங்குறதுக்காக கலந்து போட்டுட்டேன்.
ஆ இப்போ உங்களுக்கு பிறகு தான் வந்து ஃபுல்லாக கழட்டி முடிச்சிட்டேன். கேட்டால் ஈஸின்றீங்க. சரி என்ன சார் இப்படி தான் எல்லாரும் கதைக்கிற கதை எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்.
இந்த வாசலெல்லாம் எடுத்து வைக்கணுமா?
ஓ அது சின்ன வாசரா?
இது என்ன? ஆ
ஓ அதான் இதில் வந்த வாசரா இல்லை வைங்க. இதே மாதிரி வாசர் உங்களுக்கு வந்திருக்கா?
எனக்கு வந்துருக்கு ஸ்ப்ரிங் வாசல்.
ஆ வந்திருக்கும் வந்திருக்கும். ம் சரி, சீட்டை ஃபுல்லாக இறக்கிட்டு காட்டுறோம். மோசமாக இப்போ தான் பாரா வீடியோ எடுக்கிறதுக்கு. இவ்வளோ நேரம் வாடியா நித்திரா கொண்டு அப்போ அப்போ
நித்திர கொள்ளையில ஏன் இப்படி சொல்றீங்க? நீங்க வரைக்கும் நான் ஒளிஞ்சு குளிச்சுட்டேன்.
ம்
வலிக்கிற டைமுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க போகமா.
சீட்டெல்லாம் கழட்டியாச்சு.
காட்டியாச்சா?
ஆ சீட்டெல்லாம் கழட்டியாச்சு. உள்ளே பார்த்தா என்னென்ன சாமான் கிடக்குண்டு.
ஆ
வடைகள் இருக்கு.
வடையா?
ஓ
நீங்க தான் போ கொண்டு போனீங்க வாகனத்தை.
வடை இருக்கு. நிசா இன்னும் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கான் உள்ள.
நிசா விரதம், நிசா விரதம் போய் சொல்றேன். வர பாருங்க.
ஹெல்மெட் கேட்குறா. சீட்டெல்லாம் கழட்டி முடிய மகேந்திராவுக்கு பின்னுக்கு இப்படி தான் கிடந்துச்சு. ஒரு இது ஒரு பூஃபரன் இருக்கு. அதில் எல்லாம் அங்கே இங்கேருந்து கலந்து போட்டு இருக்கு. பாருங்க இப்படி கிடக்கு. வடை கிடக்குது. அது இதுண்டு தான் கிடக்கு, ஒழுங்கா இல்லை. எல்லாத்தையும் நாங்கள் இப்போ வெளியே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா காபட்டையும் கழட்டி கொடுத்துட்டு ஒட்டுவோம். வேலையை தொடங்குவோம். காபட் பட்டுறாங்க தம்பி. கீழே எங்களோட ஏற்கனவே பழைய காபட் இருந்துச்சு, அந்த காபட்டை எடுத்து வெட்டி கொண்டிருக்கார்.
அடுத்தது இவர் டோர் உண்டு. இந்த இந்த டோருக்கு சீட்டெல்லாம் வெட்டி தச்சாச்சு. கம் பூசி கொண்டிருக்கிற வடிவா வடிவா பூசுங்க பூசி கொண்டிருக்க. ரெண்டு பேரும் வெட்டுறாங்க. என்னத்தை வெட்டுறாங்களோ தெரியல. வெட்டி முடிப்பாங்களா? தம்பி வெட்டி முடிப்பீங்களா?
முடியும் முடியும்.
ஆ சரி, நீட்டாக செஞ்சுருந்தீங்கன்னா சரி. நாங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் குஷன் வைக்க சொன்னோம். குஷன் வச்சிருக்குது, எக்ஸ்ட்ரா குஷன். பாருங்க தம்பி ஒட்டி கொண்டிருக்கார். கீழ் குஷன் நல்லா ரஃப் ஆகிட்டேன் தம்பி. ம் எக்ஸ்ட்ரா குஷன் கொஞ்சம் வச்சிருக்கு. சரி ஓகே பார்ப்போம். உள்ளே வடிச்சு கிடந்த துண்டு ஒன்று இருந்துச்சு, அதில் கீட்டு வெளியே வந்துச்சு. அதில் நாங்கள் கூலிங் சீட் ஒன்று போட்டிருக்கிறோம். மற்ற துண்டு வெட்டி கொண்டிருக்காங்க. அளவெல்லாம் பார்த்து வெட்டுறாங்க. ஆனால் இன்னும் வெட்டி முடிக்கலை. அவங்களோட கடையில் நாங்கள் சீட் அடிக்க வந்த கடையில் பாருங்கள், கேட்டின் டிசைனு ஃபுல்லாக எடுத்து காட்டு கேட்டின் டிசைனு
ஆ ராஜா துரையண்ட நெத்தலியும் இறாலையும் விட்டுட்டு போயிட்டாராம்.
தள்ளி நில்லுங்க. கேட்டின் டிசைனாக பாருங்கள் எப்படி இருக்குண்டு,
அந்த கலர் எடுத்து காட்டுங்க.
எப்படி இருக்கு. மற்ற கலர் எடு தம்பி, இந்த இந்த கருப்பையும் எடு.
படி எடுத்து காட்டுங்க. படி மற்ற பேக்கெல்லாம் எடுத்து காட்டுங்க. அதை எடுங்க, பிரச்சனை பேக் எடுத்து கொடுங்க. அதை அப்புறம் மடிக்கலாம் நீங்க எடுத்துக்காட்டு.
டிசைன் போகணுமெண்டா வாங்க, மல்லாவில தான் இந்த கடை இருக்குது. குறைஞ்ச விலையில செஞ்சு தரலாம். டிசைனை மட்டும் கேட்டு எவ்வளோ டிசைன் இருக்கு?
அதுக்குள்ள இல்லைன்னா
அது சும்மா நார்மல் டிசைன் இல்லாத துணி உண்டு என்ன இல்லை.
இல்லை,
ம் அதை எடுத்து
அது இன்னொரு பேக் இருக்கு. எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க. ஃபுல்லாக எடுத்து காட்டினா தான் தெரியும்.
எடுத்து காட்டு. ஹா அந்த இதை கையில் இப்படி மடிச்சு வை தம்பி, ஒரு அரைவாசியை மடிச்சு.
அது திரும்பி எப்படி வாங்க தூக்கணும்.
இதெல்லாம் ஃபுல்லாக கேட்டிருந்தாங்க. எல்லா கலர்லையும் ஒரு ஒரு டிசைன்லையும் நீங்கள் சொல்கிற மாதிரி அளவுக்கு தச்சு தருவாங்க. இப்போ கருப்படுவோம், எடுத்துக்கொண்டே இருக்கலாம். கணக்கு இருக்கு, இன்னும் இருக்கு. இதெல்லாம் ஓடர்லையா இருக்கு?
இல்ல இல்ல, இது சாம்பிள் காட்டுறது.
சாம்பிள். ஆ இதெல்லாம் சாம்பிளா, சாம்பிள் காட்டுறது வச்சிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே வச்சு ஒரு ஒரு துண்டு அடுத்தடுத்து வை. அப்படி இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன்.
பேக்ல இருக்கு.
ஆ இந்த இந்த பேக்கில் எனக்கு டிசைன்.
இது ஒரு லீலா, இது ஒரு டபுள் தமிழ் இதை வந்து பிடிச்சிக்காட்டு.
ஆ இது டபுள் கலர் என்ன இல்லைன்னா வெளியே ஒரு கலர் சை டபுளாக இருக்குமா, அங்கால ஒரு கலர் இஞ்சால ஒரு கலர். கொமனா ம் டபுள் கலர். மல்லாவில தான் இந்த கடையும் இருக்குது, மிஷன் ஒர்க்கும் இருக்குது, கேர்டின் ஒர்க்கும் இருக்குது. மற்ற தையல் மிஷின் திருத்தி தரப்படும். ரைட், சீட்டுக்குரிய துணியெல்லாம் வெட்டியாச்சு. மாலையம் அடித்து அதுக்கு மேலே பஞ்சு வைக்கிறோம். பஞ்சு வச்சு தான் தைக்க வைக்கிறோம். ரைட், எல்லாத்தையும் பொருளாக காரணம் தச்சு முடிய பஞ்சு வச்சு தைக்கிறபடியே அதுவும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஆ இது கீழே ஒரு துணி கொண்டு வச்சு தைப்பாங்க. இந்த அந்த கருப்பு ரெயின் ரெயின் கோட் மாதிரி துணி உண்டு. எல்லாம் வச்சு தைச்சி தான் நல்லா கிடைக்கும். வெட்டின துண்டெல்லாம் ஆண்டி
ஜாயின் பண்றோம்.
ஜாயின் பண்ணி கொண்டிருக்கா பாருங்க. மேலே ஒரு துணி, அதுக்குள்ள நடுவில் பஞ்சு, அதுக்கு பின்ன ஒரு துணி தம்பி அதை வெட்டு. இங்கே நாங்கள் அளந்தளந்து வெட்டி கொடுக்குறோம்.
எது?
ஃபுல்லாக இதில் அளந்தளந்து வெட்டி கொடுக்குறோம். ஆண்டி தையல், தம்பி கட்டிங். தம்பி தான் அடுத்த பெரிய பாஸ். ஓகே, இப்போ நாங்கள் சீட் அடிச்சிருந்தா அதில் கிடக்குது. அடுத்தது கீழ் காப்பட்டும் அடிச்சிட்டோம். மிஸ் அந்த பாக்ஸுக்கிட்ட இந்த இதெல்லாம் ரப்பர் எல்லாம் கலண்டுருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் கலண்டுருக்கு, அதை ஒட்டி கொண்டிருக்கோம். இந்த காப்பட்டெல்லாம் பாருங்கள், எல்லாம் அடித்தாச்சு. சீட்டை கொண்டு வந்து இதுக்கு மேலே பூட்டுறது தான். பூட்டிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் காட்டுறோம். இப்படி இருக்கு காபட். இது பண்ணி கட் பண்ணி வச்சு தச்சாச்சு.
கொஞ்சம் வச்சு வந்து எடுத்துட்டு போறீங்களா?
அடுத்த சீட் கவர் அடிக்க வலிக்கிட்டாங்க பாருங்க. அடிய பாருங்க
கொஞ்சம்
ஓய்.
எப்படி இருக்குன்னு. சைட் போர்டர்லாம் வச்சு செமையாக அடிக்கிறார். அடிச்ச முடிய ஃபினிஷிங். சீட் வேலையெல்லாம் ஒரு நாலு துண்டா, ஒரு சீட்டை ரெண்டு துண்டா வெட்டினா
இதில் ஓட்ட போடணும் மேலாக.
ஓ போட்டோம்.
ரெண்டு துண்டா செஞ்சு இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எல்லாம் அடிச்சாச்சு. ஃபிக்ஸிங் வேலை மட்டும்தான் இருக்குது. எல்லாம் ஜாயின் பண்ணி விட்டா சரி. அடுத்த ரெண்டு துண்டு இந்த இருக்குது. அடுத்தது கெட்ரஸுக்கு வெட்டி வச்சிருக்கு. இதான் அந்த கெட்ரஸ் துண்டு, இதை வெட்டி வச்சிருக்கு. அது மிஸ் தான் புல் வேலை.
இன்றைக்கு ஃபினிஷ் பண்ணிடுவோம். என்ன எங்க என்று கேட்குறா? ஃபினிஷ் பண்ணிடுறான். நான் சும்மா. ஓகே, சீட்டெல்லாம் அடிச்சு முடிஞ்சு சைட் கவர்லாம் அடிச்சாச்சு. அங்காலையும் அடிச்சிருக்கு. மற்றது இதுக்குள்ள கூலிங் சீட்டும் வச்சிருக்கு. இந்த துண்டுக்கு கீட்டு வர துண்டுக்கு கூலிங் சீட் வச்சிருக்கு. அடுத்தது அந்த சீட் அடிச்சு கொண்டிருக்காங்க. கீழ் காபெட் வேலை நடக்குது. இந்த ஒரு காபெட் செட் பண்ணியிருக்கு. அடுத்த காபெட் தச்சாச்சு. இது மேலே காபெட், அது கீழே ஒரு காபெட் வச்சு தச்சாச்சு. இது எங்களோட ஒரிஜினல் காபெட். இதெல்லாம் முடிஞ்சதா வேலை முடிஞ்சு ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறோம். ரைட், ஓகே. நாங்கள் மூன்று நாளாக ட்ரை பண்ணி இந்த இதான் எங்களோட வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஃபுல்லாண்டா ஃபுல்லாக முடியலை. இதை நாங்கள் தான் கலட்டினோம். இந்த கை கவர் புடியெல்லாம் நாங்கள் தான் கலட்டினது. இதை பூட்ட தெரியாது, அதால் இன்னும் பூட்டையில். இதை கொண்டு கராச்சியில் வச்சு தான் பூட்ட போகிறோம். பாருங்க, சும்மா வந்து நிற்கிறாங்க வெட்டி பயலு. வேலை செய்கிறான்னு வந்து நிற்கிறாங்க. ஆனால் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் ஃபுல்லாக வேலை.
ரெண்டு மணி நேரம் சும்மா ஆனுங்கிறோம்.
இவர் பாவம், அவங்களோட அப்பம்மா அம்மம்மா பெரியம்மாக்கு பிறந்த நாள் பிறந்த நாளைக்கு கேக் வெட்ட போகாம எங்களோட வந்து நிற்கிறோம்.
தெரியுமா?
நாங்கள் வருவோம் வருவோம், ஆனால் நாங்கள் வர மாட்டோம், அவனுக்கு தெரியாது.
ஆனா நாங்க வர மாட்டோம்னா அவருக்கு தெரியும்.
அப்படி இல்லை, நாங்கள் வருவோம். போம்மா. ம், ரைட், ஓகே, விளக்கிட்டோம். ஓகே, எங்களோட வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது. சீட்டெல்லாம் போட்டு கீழ் காபட்டெல்லாம் அடித்து மேலே குஷனெல்லாம் போட்டு டிவி கவர்லாம் போட்டாச்சு, ஃபேனும் போட்டியாச்சு. வடியாக காட்டுறேன் பாருங்க. இங்கே அதுவாக வந்து சும்மா நிற்கிறாங்க வேலை வெட்டி இல்லாமல். ரைட், இந்த சைட்டுக்கெல்லாம் கவர் அடித்து கீழே காபட் அடிச்சிருக்கு. இந்த காபட் மாற்றணும், ஃபுல் காபட் மாற்றி
ஆயிரம் போன் அடிச்சோன்னா அந்த ஒரு நம்பர்
சீட்டெல்லாம் அடிச்சாச்சு. எல்லாம் ஓகே. இந்த கை இதில் வரும். எங்களுக்கு இது பூட்ட தெரியாது, அப்படியே பூட்டையில் அதையும் பூட்டியாச்சு.
ஆயிரம் நம்பரே கேளுங்களேன்.
ரைட், இந்த நம்பருக்கு அடித்து எப்படியும் ஆன்சர் பண்ண மாட்டாங்க.
அப்படி அடுத்து எப்படி ஆன்சர் பண்ண மாட்டாங்க? அடிக்கிறாங்க.
கோல் அடிங்க ஹையர்னு வந்தால் எப்படியும் கோல் அடிங்க. ஆன்சர் பண்ணிட்டாங்கன்னா ஹையர் ஓகே, ஆன்சர் பண்ணாட்டி ஹையர் கேன்சல்.
அது எப்படியும் கேன்சல் எடுக்க மாட்டாங்க.
ஓகே, எல்லாம் வடிவாக செஞ்சாச்சு பாருங்க. ரைட், இதோட இந்த வீடியோ முடிக்கணும், முடிச்சு கொள்ள போகிறோம்.
நிசா இதை வையர்க்கா மாமா, இதை ஒன்று போயிடும்.
எப்படி
என்ன இப்போ எதால நான் பாக்குறது?
அதான் சீட்ல இருந்து பார் எப்படி இருக்குது.
இது எப்படிங்க?
கால் இதோட ஏற பேசுவீங்களே,
சரி சரி, அது மாற்ற தான் போகணும் காபட்.
பரவாயில்ல.
எப்படி இருக்கு?
நல்லா புதுசா.
அது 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 பூட்டணும், அது பூட்டணும். அது நார்மலாக இழுத்து போட்டு அது பூட்ட தெரியாது, கலட்டிட்டோம் அதை பூட்ட தெரியாது.
ஆ, அதால விட்டுட்டீங்களா?
ஆ ம் இது எப்படி இருக்கு? விரிச்ச துணி செட் பூட்டினது.
ம், நல்லா இருக்கு. உண்மையான ஒரிஜினல் ஓனா தானே?
ம் செட் பூட்டினது.
நல்லா இருக்கு, நல்லா
ஓகே. கீழ் காப்பீட்டு எப்படி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸ்வீட் ஸ்வீட் நல்லா இருக்கு பாத்தீங்களா?
ம் நல்லா சாப்பிட்டா
காரு காட்டுங்க. இதான் வேலை.
எப்படி அடிச்சிருக்கு?
எவ்வளவு முடிஞ்சதுன்னு சொல்லல, சொல்லக்கூடாது என்ன?
அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆ ஆ செய்ய விருப்பம்ல.
செய்ய விருப்பமா இருந்தா இங்க வந்து செய்யுங்க.
இங்கே ஃபுல் சைட்ல எல்லாம் வேலை. இந்த இது பூட்டையில் அந்த இதை பூட்டை எங்களுக்கு தெரியாது, கலட்டி தான் பூட்ட தெரியாது.
ம்,
அதை நாளைக்கு பார்த்து அவர் பூட்டி தருவார். ஓகேல?
Good good. ஓ
ரைட், வேலை முடிஞ்சு.
சரிதானே?
ம் ம்
நீட்டா இருக்கேனே. ரித்திக் பார்த்தா நான் துள்ளி துள்ளி குதிப்பான் இதை பார்த்துட்டு.
ஆனால் நேச்சோட நல்லா வந்துட்டல.
ம்,
டிசைன் எப்படி?
அப்படியா இருக்கு.
ம்
நானும் ஏதோ இதுல வேற நினைச்சேன். நான் அப்படியா?
விளங்குண்ணே, நாங்கள் செஞ்சு அப்படி செய்வோம். நான் ஒன்றும் கயனி இல்லையே மூக்குத்தனமாக விசர்த்தனமாக செய்கிறதுக்கு. ரைட், ஓகே ஓகே ரைட்.
நான் பிரசாந்த் இல்லையே லூசு மாதிரி. உண்மையா நல்லா இருக்கு.
ம் சரி.
சரி, மூணு நாள் மேல கட்டுக்கிறீங்க போல.
ஆ ரைட், இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இதே மாதிரி காபட் சீட்டு உங்களுக்கு அடிக்க விருப்பம் உண்டா மல்லாவியில் இருக்குது. உங்களுக்கு மல்லாவியில் வந்து அடிக்க விருப்பம் உண்டா உங்களுக்கு இந்த வேலையை பாருங்கள். மல்லாவி பிடிச்சிருந்தா மல்லாவியில் வந்து இந்த சீட் அடிக்கலாம், கீழே காபட் முடிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே PKR ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.